எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சின்ன வயசு நண்பன் என்னை சந்திக்க வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவன் வந்த உடனே என்னை பார்த்து சொன்னான், நண்பா எப்படிடா இருக்கா, நல்லா இருக்கான்னு கேட்டான். நல்லா இருக்கேன் நண்பா, என்னடா பண்ணுறேன்னு கேட்டான். விவசாயம் தான்டா பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அவன் நீ என்னடா பண்ணுறேன்னு கேட்டான். நான் வந்து ஒரு பேங்க்கில் மேனேஜராக இருக்கிறேன்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம் நண்பான்னு சொன்னேன். அப்போ அவன் சொன்னான், நண்பா என்ன இதை சாப்பாடு என்னடா அப்படின்னு சொல்லி சொன்னான். என்கிட்ட காசு இல்லை நண்பா, நான் நான் வந்து வாங்க முடியாத நிலைமையில இருக்குன்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணான், ஆயிரம் ரூபாய் எடுத்து என் பாக்கெட்டில் வச்சுட்டு, நண்பா இந்த காசு நீ வச்சுக்கிடான்னு சொன்னான். நண்பா ஏன்டா எனக்கெல்லாம் பிச்சை போடுறேன், எனக்கெல்லாம் காசுல வேணாம், நீயே வச்சுக்கிடான்னு சொன்னேன். அதுக்கு உடனே அவன் சொன்னான், நண்பா இதெல்லாம் எனக்கு ஒரு நாள் செலவு காசு நண்பா, அதை போயிட்டு நீ பெருசாக நினைக்கிற, நீ கொடுக்கலா தேவையில்ல, நீ வச்சு நண்பா, நீ கஷ்டப்படுறேன்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன் அவன்கிட்ட, நண்பா நான் விவசாயம் தான் பண்ணுறேன், ஆனால் யாருக்கிட்டே கையேந்தி நிற்க மாட்டேன் நண்பா. இந்த காசு உனக்கு ஒரு நாள் காசாக இருக்கலாம், ஆனால் இந்த காசு சம்பாதிக்கிறது நான் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா நண்பா. அதனால இந்த காசுல எனக்கு தேவை நண்பா, நீ வச்சுக்கோ, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன் வாடான்னு சொல்லிட்டு கூட்டும் போயிட்டு ஒரு சின்ன ஹோட்டலில் போய் சாப்பிட போனா, ஐயோ வேணாம்ண்ணா வா மச்சா பெரிய ஹோட்டலுக்கு போகலான்னா. நான் சொன்னேன், நண்பா என் வசதிக்கு இது போதும், உன் வசதி எவ்வளோ பெரிய ஹோட்டல்னா சாப்பிட்லாம், ஆனால் பசிக்காக சாப்பிட்டா மட்டும் போதும் நண்பா, ருசிக்காக சாப்பிட்றோம் நான் இல்லடான்னு சொன்னேன். ஏன் நான் இந்த வார்த்தை சொன்னேன்னா, ஒவ்வொரு விவசாயிங்க பசிக்காக தான் சாப்பிடுவானுங்க, ருசிக்காக சாப்பிட மாட்டானுங்க. எந்த ஒரு விவசாயம் காசே இல்லை பசியோட படுத்தாவோட சரிதாங்க, தன்மானத்தை மட்டும் இறக்கவே மாட்டானுங்க, யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்க மாட்டானுங்க. இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்களா.